ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவைச் சேர்ந்த சன்னி குமார் எனும் 18 வயது மாணவர் மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்ற தனது கனவை நனவாக்க பள்ளியில் படித்துக் கொண்டே சமோசா கடையில் தினமும் 5 மணி நேரம் வேலை செய்து டெலிகிராம் மூலம் நீட் தேர்வுக்கான குறிப்புகளை பெற்று காகிதத்தில் எழுதி வீட்டின் சுவரில் ஒட்டி வைத்து படித்து வந்துள்ளார். சமீபத்தில் நீட் தேர்வு எழுதி 664 மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து கூறிய அவர், மருந்துகளை பார்க்கும் போதெல்லாம் தனக்கு மருத்துவராக வேண்டும் என்ற எண்ணம் வரும் என்றும், மருத்துவம் படித்து அனைத்து நோயாளிகளுக்கும் தரமான சிகிச்சை அளிப்பதே தனது வாழ்நாள் குறிக்கோள் என்றும் கூறியுள்ளார். மேலும் தனியார் நீட் பயிற்சி நிறுவனத்தின் காணொலிகளை டெலிகிராம் செயலி மூலம் பதிவிறக்கம் செய்து நீட் தேர்வுக்கான குறிப்புகளை பெற்றதாகவும், அந்த குறிப்புகளை காகிதத்தில் எழுதி வீட்டின் சுவற்றில் ஒட்டி வைத்து படித்ததாகவும் அவர் நண்பர் எடுத்த வீடியோவில் கூறியிருந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து பிசிக்ஸ் வாலா நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அலேக் பாண்டே சன்னிக்குமாரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்ததுடன் அவருடைய மருத்துவ படிப்பிற்காக 6 லட்சம் நிதியுதவியும் அளித்து உதவினார். மேலும் சமோசா விற்பனை தனது படிப்பை பாதிக்காது என்றும், சமோசா விற்பனை செய்து கொண்டே மருத்துவ படிப்பை மேற்கொள்வேன் என்றும் சன்னிக்குமார் தெரிவித்துள்ளார்.